ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபய அஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகரட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு தமிழ் மாதம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று தேய்பிறை திதி துவாதசி திதி மாலை அஞ்சு பதிமூணு வரைக்கும். இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷம் பகல் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சு வரைக்கும். பிறகு திருவாதிரை நட்சத்திரம். இன்று முழுவதும் அறுபது நாழிகையும் மரண யோகம் இருக்கிறது. சூலம் தெற்கு தென்கிழக்கு, பரிகாரம் தைலம். இன்றைய ராகு காலம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, நல்ல நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய அதாவது ஆங்கில பிறப்பு, அதாவது ஒன்று எட்டு இந்த மாத பிறப்புல ஒன்றாம் தேதி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கிரகங்களுடைய நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, சந்திரன் மிதுனத்தில், சூரியன் சுக்கிரன் புதன் கடகத்தில், கேது கன்னியில், சனி பகவான் கும்பத்தில், ராகு பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். இன்றைய கிரக நிலை நிலவரத்தை பார்த்தோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இன்றைய பலன்களை பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொன்ன மாதிரி ஏழரை சனி உங்களை ஒன்றும் பெருசாக பாதிக்காது. பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பு உடம்பு முடியாமல் போகலாம், சரியாக படிக்காமல் போகலாம், படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதைன்னு செம்மைப்படுத்திட்டு போகும். அதனால் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார். சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்கள். மற்றபடி ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால நீங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, வெளியில் மட்டும் இல்லை, எங்கே போனாலும், அலுவலகம் போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கு போனாலும் சரி, அங்கே இருக்கிறவங்ககிட்ட பார்த்து பேசுங்க, பழகுங்க. ஏன்னா ரெண்டில் ராகு பிரச்சனையை ஏற்படுத்தும். மற்றபடி குறைவொன்றும் இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு உட்காந்து குடும்பத்தினரோடு உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், அஞ்சாம் இடத்த அதிபதி ஆறு, ஆறாம் இடத்த அதிபதி அஞ்சு, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க. எந்த வேலை கிடைக்கணுமோ அந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் உற்பத்தி, அதாவது விருத்தி ஆகும். தொழிலில் இன்வால்மெண்ட்டோட பண்ணுவீங்க. நல்ல சம்பாத்தியம் இருக்க போது. சம்பாத்தியம் இருந்தாலும் செலவு இருக்குமில்ல, அதுக்கு தகுந்த சுப செலவுகள் மட்டுமே ஏற்படும். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது, யோகமாக இருக்குமா அப்படின்னா ரொம்ப ரொம்ப யோகமாக இருக்குங்க. இந்த கம்யூனிகேஷன் பாகத்தில் வேலை பார்க்குறவங்க, இளைய சகோதர சகோதரிகள், இவங்களுக்கெல்லாம் ஆதரவு கண்டிப்பாக உண்டு, நன்மைகள் உண்டு. நாலு அஞ்சு பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் வீடு வாங்க, மனை வாங்க கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வத்தின் அனுகிரகம் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் எதிரிகளால் தொல்லை ஏற்படலாம், கொஞ்சம் அனுசரித்து போங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை. மற்றபடி வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க. அது உயர்கல்விக்காக போனாலும் சரி, உத்தியோகத்துக்காக போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்கே சென்றாலும் சரி, சாதிக்க போகிறீங்க. இல்லை ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேர்லாலும் போயிட்டு வாங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. தந்தையால் அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது, தொடாத காரியங்கள் கூட நிறைவேறப் போகிறது. நீண்ட நாள் எண்ணங்கள், கோரிக்கைகள் எல்லாம் நீ இப்போ சக்ஸஸ் ஆகும். ஒன்று ஒன்றா நீங்கள் முயற்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே எப்போவோ நீங்கள் பண்ண முயற்சி இப்போ அது சக்ஸஸ் ஆகி வெளிவரக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த நாள் யோகம் நிறைந்த ஒரு நாள். அதுலேயும் குறிப்பாக தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாடு போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கும் சிறப்பாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.